ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. ரொம்ப சுவையான, ஈஸியான, ஹெல்த்தியான ஒரு சாதம் செய்யலாம் இன்றைக்கி. இது வந்து பூண்டு சாதம் தாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் பேன் வச்சுக்கலாம். நான் வந்து தாளிக்கிறதுக்கு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டேங்க. கடுகு, உளுந்தம் பருப்பு, பூண்டு வந்து ஒரு கை அளவு தட்டி வச்சுருக்கேன். மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் சால்ட்டு, கொஞ்சமாக முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நான் இது வந்து ஒரு ஆள் சாப்பிட்ற அளவு செஞ்சுருக்கேன். அதிகமாக செய்யும் போது நீங்கள் வந்து குவான்டிட்டி வந்து எல்லாத்துலேயும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம் பருப்பு, முந்திரி பருப்பு, பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக ஆகணும். அந்த அளவு நல்லா வறுத்து விட்டுடலாம். மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு வந்து நான் மிளகு ஜீரகத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துட்டு அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுட்டு பூண்டு வந்து நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். அப்போ தான் சாப்பாடு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சுட சுட சாதத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சாப்பாடு வந்து ஆறி இருந்தால் கூட பரவாயில்ல, இது கூட வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நல்லா சூடாக இருக்குங்க. சூப்பரான பூண்டு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ வந்து அர்ஜென்ட்டாக வெளியில் போயிட்டு வந்தால் கூட வீட்டில் சால்னா இல்லைன்னா இது மாதிரி நம்ம செய்யலாம். செம வாசமாக இருக்கும். டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பூண்டு சேர்த்துருக்கனால உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சுவையான ஹெல்த்தியான பூண்டு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து செய்கிறதும் பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.